ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தியா, இன்னைக்கு என்ன சமையல்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பருப்பு தட்டைப்பருப்பு தட்டைப்பயிறு, அப்புறம் அதில் இருத்தின தண்ணி ரசம். ரசம் தனியாக பண்ணல, இருத்தின தண்ணி. அதுக்கப்புறம் வேக வச்ச எக்கு வேக வச்ச எக்கு அப்புறம் ரைஸ். அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். அப்புறம் உளுந்தங்கஞ்சி செய்யணும். ஓகே, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thank you.
ம்
Subscribe பண்ண எல்லாருக்கும் thank you. நம்மளோட சேனலில் நம்ம சேனலில் வர ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நன்றி.
எல்லாமே காமெடி ரீல்ஸ் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த நியூ இயர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். நியூ இயர் பார்த்திங்கன்னா பொங்கல் போகி பண்டிகை அன்னைக்கே என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒர்க்குக்கு போனது கீழே விழுந்துட்டார், கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. இப்படி தான் போச்சு எங்கள் பொங்கல், நியூ இயர் எல்லாம் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பார்ப்போம் எல்லாம் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஓகே, நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு கோயில் வீடியோ, சந்தை, இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கேன். நம்ம சேனல் விசிட் பண்ணி போய் பாருங்கள். அதனால தான் வெளியே போக முடியாத சுச்சுவேஷன்னால தான் வீட்டுக்குள்ளேயே ஒரு vlog போட்டிருக்கோம். லாங் வீடியோவாக போடணுன்றதுனால போட்டிருக்கோம். இந்த வீடியோவுக்கும் உங்களோட சப்போர்ட் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு வேணும். நம்ம வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.